ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் புதினா துவையல் வந்து மின்ட் சட்னி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி எப்படி டேஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நல்லா ஒரு கட்டளவுக்கு புதினா தழையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இது போல் நல்லா அலசி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. புதினா வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது எல்லாத்துக்குமே தெரியுங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இதோட டேஸ்ட் வந்து கசப்படிக்கிற மாதிரி இருக்கும், ஸ்மெல்லு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லாமல் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் எப்படி துவையல் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி இப்போ செயல்முறையில் பார்க்கலாங்க. நம்ம இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போது வாணலி காய்ச்சது நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. ஒரு மூணு வரமிளகா வந்து சேர்த்திக்கலாங்க. மிளகா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. இது நல்லா நம்மளுக்கு பருப்பு வந்து வறுவட்டு வரட்டுங்க. இப்போது கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. நல்லா பருப்பு பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு வறுவட்டு வந்துருச்சுங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம அந்த க்ளீன் பண்ணி வச்சுக்கிற புதினா இலைகளையுமே சேர்த்து வதக்கலாங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகளையும் நான் வெட்டி வச்சுக்கிறேங்க தண்டோட, அதையும் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. புளி வந்து இது போல் ஒரு ரெண்டு கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி அதோடவே நம்ம வதக்கலாங்க. புளி எப்போவுமே நம்ம வறுத்துட்டோம் அப்படின்னா அதனோட பவர் வந்து உடம்புக்கு கெடுதல் கொடுக்கக்கூடிய பவர் வந்து கம்மியாயிருன்னு சொல்லுவாங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இதில் ஒரு சிலர் வந்து உளுந்த பருப்பு சேர்த்துவாங்க. உளுந்த பருப்பு சேர்த்தக்கூடாதுங்க. ஏன்னா இந்த புதினாவில் வந்து ஒரு சிறு கசப்பு இருக்குங்க. உளுந்துலேயும் அது போலேயே ஒரு சிறு கசப்பு இருக்குங்க. ரெண்டும் சேர்ந்தா வந்து டேஸ்ட்டு அந்த மனம் எல்லாமே மாறிடுங்க. இது போல் கடலப்பருப்பு மட்டும் நீங்கள் சேர்த்தி வறுத்து அரைச்சி பாருங்கள். ரொம்ப மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க இது. இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா அந்த தண்ணி பதமெல்லாம் தேங்காயில் இருக்கிற தண்ணி பதமெல்லாம் இஞ்சிற அளவுக்கு வறுவிட்டு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு ரெண்டு பூண்டு பல் வந்து சேர்த்திக்கலாங்க. அதிகமாக சேர்த்த வேண்டாங்க. ஒரு ரெண்டு பூண்டு பல் மட்டும், நான் ஒரு சின்ன பூண்டு பல்லும் ஒரு பெரிய பூண்டு பல்லும் ரெண்டு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. அந்த சூட்லேயே நம்ம போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது நல்லா சூடு ஆறட்டுங்க. இது எப்படி அரைச்சிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. இப்போ நல்லா சூடு வந்து நம்மளுக்கு ஆறிடுச்சுங்க. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து இந்த வதக்கின வடக்கல்ல இருந்த தண்ணியே நான் வந்து சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேங்க. இதை அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. நம்ம பாருங்கள், அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. நம்மளுக்கு பச்சை கலர் மாறாமல் அந்த பசுமை மாறாமல் கலர் வருங்க. அப்படி சூப்பராக நம்ம தேங்காயே சேர்த்திருந்தா கூட நிறம் மாறாமல் நல்லா பச்சை பசேர்னு நல்லா ஒரு கலரில் நல்லா இருக்குங்க. நல்லா கரும்பச்சை கலரில் வந்து அப்படியே இருக்குங்க. லைட் வெளிச்சத்தில் படுறனால அது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன மாதிரி தெரியுதுங்க. இப்படி நல்லா பக்கமாக வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் வந்து அப்படியே தெரியுங்க உங்களுக்கு. நாம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. நீங்கள் இது கூட உளுந்து சேர்த்து அரைக்கிறப்ப கொஞ்சமாக கீழே சதறிச்சுங்க, எடுத்து உடச்சிடலாம். உளுந்து சேர்த்துறப்ப வந்து உளுந்தில் வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதுக்கும் இந்த புதினாவோட ஃப்ளேவருக்கும் ஒரு சிலருக்கு வந்து அந்த ஸ்மெல்லே பிடிக்காமல் போயிருங்க. நீங்கள் உளுந்து சேர்த்தாமல் இது போல் பச்சைக்கடலைப்பருப்பு தேங்காய் இதை மட்டும் சேர்த்து நான் சொல்கிறது போல் அரைச்சி பாருங்கள். சூப்பராக நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து புதினா ஃப்ளேவர் வந்து ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குமோ அது போலயே நல்லா கமகமான மணத்தோடையும் நல்லா சாப்பிட்றது போல் ஒரு ஈர்ப்புத்தன்மையும் கொடுக்குங்க. இதில் புதினா தொகையில் வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இனிமேல் இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க வேண்டான்னு சொல்லாமல் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு மணமாகவும் சுவையாகவும் இருக்குங்க இது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாங்க. நம்ம எப்படி கொடுக்கலான்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு ஒரு சின்ன தாளிப்படக்கல் வந்து வச்சுக்கிறேங்க. அதில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு பச்சைக்கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் உளுந்து வேணாலும் இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்திக்கலாங்க, நான் வந்து சேர்த்தலைங்க. ரெண்டும் பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. மிளகாய் வற்றல் வந்து ரெண்டு பீஸ் வந்து சேர்த்திக்கிறேங்க. அதுவும் நம்மளுக்கு பொரிஞ்சு வந்ததையும் நாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அதில் கொட்டிக்கலாங்க. முதல்ல சேர்த்துக்கலாங்கப்பா. இப்போது நம்மளுக்கு சுவையான புதினா துவையல் வந்து மின்ட் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இது புதினா சட்னி பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ரெண்டு இட்லி இன்னும் ரெண்டு தோசை சேர்த்து சாப்பிடுவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.